அனைவருக்கும் வணக்கம். இன்று நடைபெற்ற UGC NET இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தமிழ் பாடத்திற்கான தேர்வுகள் நடந்துச்சுங்க. இன்றைக்கு மதியம் செகண்ட் ஷிஃப்டாக நடந்துச்சுங்க. இதில் கேட்கப்பட்ட வினாக்கள் மற்றும் அதற்கான விடைகள், அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் மெட்டீரியலுக்கு இதே போதுமான்னு சொல்லி நிறைய கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தாங்க இந்த வீடியோ. இந்த காணொலியை பார்த்துட்டு உங்களுக்கே புரியுங்க. ஏன்னா அதன் அடிப்படையில் புதிய பாடத்தை, அதாவது UGC NET syllabus base பண்ணி நம்ம மெட்டீரியல் ரெடி பண்ணிருந்தோம். அதில் கேட்கப்பட்ட வினாக்கள் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. ஏன்னா இதுக்கு பின்னாடி கூட விடலாங்க, டென்டேட்டிவ் வந்தாட்டி விடலாம் அல்லது ஆன்சர் வந்தாட்டி விடலாங்க. ஆனால் அது வந்து அதை பார்த்து விட்ட மாதிரி ஆயிருங்க. அதனால தான் இன்றைக்கே விடுதுங்க. இந்த எந்தெந்த வினாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த பகுதியிலேருந்து கேட்டிருந்தாங்க, நம்ம சரியான மெத்தடில் நம்ம ரெடி பண்ணிருந்தோமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோங்க. இதற்கு நான் எப்பயுமே சொல்கிற மாதிரி தாங்க, நம்மளோட இதில் ஃபஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா சிலபஸ் இருக்குங்க. UGC NET syllabus இருக்கும். நம்மளுக்கு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு என்ன சிலபஸோ சேம் அதே தான் இருக்கும். இதில் அலகு வாரியாக, ஏன்னா நம்ம அதுக்கு பார்க்குறதுக்கான காரணமாக இருக்குங்க. ஏன்னா நம்ம ஏதோ ஒன்று படிக்கக்கூடாதுங்க, ஒரு வரிசை முறையாக படிக்கணும். எந்தெந்த அலகு எத்தனை அலகாக இருக்குது, அதில் என்ன பிரிவுகள் இருக்குது, அதில் என்னென்ன வினாக்கள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். முந்தைய வினாத்தாள் தரவுகளை பார்க்கணுங்க. அதன் அடிப்படையில் பார்த்துக்கிட்டே இருந்தால் நம்ம இப்போ அது எதுக்கோசரம் சொல்கிறோன்னா, இந்த இக்கால இலக்கியங்கள் பார்த்திங்கன்னா அந்த அகவய தேடல், ஏன்னா இன்றைக்கி அதுலேயே கூட கேட்டிருந்தாங்க. அகவய தேடலில் அந்த அபி அவர்களின் இது கேட்டிருந்தாங்க. ஏன்னா நம்மளுக்கு பாருங்கள், அவன் இதில் பொறுத்த வரைக்கும் UGC பொறுத்த வரைக்கும் அவ்வளோ அழகாக கொஷின் எடுப்பாங்க. அவங்க என்ன சிலபஸ் கொடுக்குறாங்களோ பெரும்பாலும் அப்படியே நம்மளுக்கு எடுப்பாங்க. நம்ம அதில் பார்க்கும்போது இப்போ சிறுகதைகள் பாருங்கள், எந்தெந்த ஆசிரியர்கள் இவர்கள் கொடுத்த படைப்பின் அடிப்படையிலேயே எந்தெந்த ஆசிரியர்கள் தான் இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது அம்பை அவர்களின் அந்த சிறுகதை பற்றி கேட்டிருந்தாங்க. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா அந்த நவீனத்துவம் யார், அந்த வட்டார சொல் அதை வந்து பார்த்திங்கன்னா இதுவான் பொருண்மையிலேருந்து கேட்டிருந்தாங்க. அப்போ புதினங்கள் ஆசிரியர்களில் அதுலேருந்து இரண்டு வகையாக யதார்த்தவாதம் கேட்டிருந்தாங்க. யதார்த்தவாத புதின ஆசிரியர்கள் கேட்டு அப்போ நம்ம பார்க்கும்போது இப்போ ஆர் சண்முக சுந்தரம், கு அழகிரிசாமி இவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த குறிப்பிட்ட வட்டார வழக்குகள் பற்றி யதார்த்தமாக பேச்சு வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்தக்கூடிய ஆசிரியர்கள் தான். அதே மாதிரி நம்ம நாடகங்களாக இருக்கட்டும், அந்த இலக்கணம், இலக்கண உரையாசிரியர்கள், மொழி வரலாறுகள், இலக்கிய திறனாய்வு, தமிழக வரலாறு பண்பாடு, இதுலேயும் ஏகப்பட்ட வினாக்கள் கேட்டிருந்தாங்க. தமிழக பண்பாடு இதுலேயும் கேட்டிருந்தாங்க. தமிழும் பிற துறைகளும் அழகாக வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருந்தாங்க. அந்த ஆன்லைன் டெஸ்ட்னால கொஞ்சம் நம்மளுக்கு கொஷின் முன்ன பின்ன இருக்குங்க.
இந்த பகுதியில் பாருங்கள், இந்த சங்க இலக்கியங்கள் பழந்தமிழ் இலக்கியங்களில் அழகு ஒன்று ஐங்குறு நூறுங்க. இதில் பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அந்த 10 பத்துகளாக பிரிக்கப்பட்டுள்ள பழக்கம் வந்து பார்த்திங்கன்னா அந்த 18 பத்துலையும் சரிங்க, ஐங்குறு நூறுலையும் காணப்படுகின்றது. மொத்தம் 50 பத்துகள் இருக்குது. இதில் எல்லாம் நம்ம படிக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. குறைஞ்சபட்சம் முதற் 10 இறுதி 10 பார்க்கணும். இதில் அந்த புகழ்பெற்றது ஏன்னா மற்ற அந்த 18வது பத்து தொண்டி பத்து இது பார்த்துருப்போம், எல்லாருமே வந்து தெரிஞ்ச விஷயந்தாங்க. ஆனால் இங்கே நெய்தல் பத்து நிரல் படுத்தி கேட்டிருந்தாங்க. இதில் தாய் பத்து, தோழிக்கு உரைத்த பத்து, தொண்டி பத்து, வல்லை பத்து இந்த அடிப்படையில் கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி அந்த சேர அரசர்கள் இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க கேட்டிருந்தாங்க. இதில் அந்த பாலை பாடிய பெருங்கடுங்கோன் அவர் வந்து அரசர் பிரிவிலையும் வருவாருங்க, அவர் புலவர்லேயும் வருவாருங்க. அப்போ சேர நாட்டைச் சேர்ந்த புலவர்களில் இந்த புலவர்கள் இடம்பெறுவாங்க. அதே மாதிரி பழமொழி 400ல் ஒரு வினா கேட்டிருந்தாங்க. இதில் இடம்பெறக்கூடிய, அதாவது பழமொழி 400 குறிப்பிடக்கூடிய அந்த மன்னர்கள் பற்றி கேட்டிருந்தாங்க. இதில் பொறுத்த வரைக்கும் மனுநீதி சோழன் சொல்லியிருந்தாங்க, பொற்கை பாண்டியன் சொல்லியிருந்தாங்க, அதே மாதிரி கரிகால் சோழன் கொடுத்துருந்தாங்க. அப்போ மீதி அதாவது 3 மன்னர்கள் சரியான தகவல் இதில் இருந்துச்சுங்க. இன்னொரு அரசர் 18 பத்து குறிப்பிடும் அரசர் வந்து அதனுடைய செய்தி இதில் கொடுத்துருந்தாங்க. அப்போ இந்த ஆங்கிளில் இது ஒரு வினா கேட்டிருந்தாங்க. அதே போன்று சிலப்பதிகாரம் குறிப்பிடும் சிலப்பதிகாரத்தின் வஞ்சிக்காண்டத்தில் இடம்பெற்றுள்ள காதைகள் ஒரு காதை வந்து பார்த்திங்கன்னா மதுரை காண்டம், அந்த புகார் காண்டம் இதிலிருந்து கேட்டிருந்தாங்க. இதில் பொறுத்த வரைக்கும் காட்சி காதை, கால்கோள் காதை, வாழ்த்து காதை ஆகிய இடம்பெறுகின்றது. வஞ்சின காதை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு புகார் காண்டத்தில் இடம்பெற்றுள்ள காதைகள்ங்க. அதே போன்று 11 ஆடல்கள் இதுவும் நம்ம கொடுத்துருந்தோம். கொடுகொட்டி சிவபெருமானுடன் தொடர்புடையது, மல்லாடல் திருமாலுடன் தொடர்புடையது, குடைக்கூத்து முருகனுடன் தொடர்புடையது. அது மாதிரி இந்த வினாக்களில் இதை பொருத்திகளை கேட்டிருந்தாங்க. இதில் இன்னொரு அமைப்பு கேட்டிருந்தாங்க. ஏன்னா நம்ம பொறுத்த வரைக்கும் அந்த படலங்கள், காண்டங்கள், சருக்கங்கள் இது ரொம்ப முக்கியத்துவம் தரணுங்க. இந்த ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் இதுக்கு அது விடை இல்லைனாலும் அதுக்கு சீரா புராணத்துலேருந்து ஒரு இது கேட்டிருந்தாங்க. இருந்தாலும் நம்மளுக்கு இதை பாருங்கள், அந்த சீவக சிந்தாமணியை பொறுத்த வரைக்கும் என்னுடைய உட்பிரிவுகள் எதன் அடிப்படையில் இங்கே இருக்குது, இளம்பகம் இந்த பிரிவில் பிரிச்சிருந்தாங்க. அப்போ நம்மளுக்கு அந்த அதே மாதிரி பெருங்கதை கொடுத்துருந்தாங்க, அதுவும் காண்டம் என்ற பிரிவை தான் சார்ந்ததுங்க. ஆனால் கம்பராமாயணமும் சீரா புராணமும் வந்து பார்த்திங்கன்னா படலங்கள் இடம் பெறுகின்றன. அப்போ அது மாதிரி இதில் நம்ம அந்த ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
அதே போன்று நம்ம ஒரு ஒரு பகுதிக்குமே அந்த முக்கிய கதை மாந்தர்களுக்கு நம்ம முக்கியத்துவம் தருங்க. அதில் பொறுத்த வரைக்கும் சீவகன் தாய் விசையை இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வினா ஒரு இதில் கேட்டிருந்தாங்க. அதே போன்று பெருங்கதை இதில் முக்கிய கதை மாந்தர்கள் இதில் பொறுத்த வரைக்கும் அந்த சதானிகன் கதாபாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா எதில் வருவான்னு கேட்டிருந்தாங்க. அது ஒரு வினாவாக கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாத அந்த கதாபாத்திரங்கள் யார் யாருன்னு சொல்லிட்டு அந்த பதுமாவதி, மானனிகை, இது மாதிரி அந்த நரவாண தத்தன், இதில் அந்த மாரிதத்தன் வராதுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இது கொடுத்துட்டு இந்த கதை மாந்தர்கள் அந்த பொருந்தாது எதுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. பெருங்கதையில் இடம்பெறாத அந்த கதை மாந்தர் எதுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதேமாரி சீராபுராணத்துலைங்க, சீராபுராணத்தை பொறுத்த வரைக்கும் இதில் அந்த படலங்கள் ஓரளவுக்கு பார்த்து சொல்லியிருந்தோம். அதாவது மற்ற எல்லாமே பார்க்குறதுக்கு தவிர தமிழுக்கு உரிய தமிழ் பெயர் கொண்ட அந்த படலங்கள்லாம் ஓரளவுக்கு பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருந்தோங்க. இதன் அடிப்படையில் இன்றைக்கி கேட்டிருந்தது அந்தகன். அந்தகன் படலம் எந்த நூலில் இடம்பெற்றுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதில் நம்ம அது மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி பார்க்கும்போது நம்மளுக்கு கம்பராமாயணமும் சீராபுராணமும் வருங்க. நம்ம அந்த படித்து பார்த்துட்டு அந்த படலங்களை அதுக்கு தாங்க ஓரளவுக்கு நம்ம அந்த ஆங்கிளில் பார்த்துக்கிறது. ஏன்னா இது பெரும்பாலும் நிரல்படுத்துதலை கேட்பான்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி கேட்டிருந்தாங்க. இதை பக்தி இலக்கியங்களை பொறுத்த வரைக்கும் வைணவ இலக்கியங்களில் அந்த ஆழ்வார்கள் நிரல்படுத்த கேட்டிருந்தாங்க. அதன் அடிப்படையில் பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமழிசை ஆழ்வார் இந்த அடிப்படையில் ஒரு வினா கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி இந்த நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை நாதமுனிகள் அவர்கள் இயற்பா, இசைப்பா என்ற பிரிவுகள் வந்து பார்த்திங்கன்னா பிரித்து கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி இந்த இதில் பொறுத்த வரைக்கும் நம்மாழ்வார் இவருடைய அந்த பெயர்கள் கேட்டிருந்தாங்க. அதற்கு மாறன், சடகோபன் இந்த செய்திகள் எல்லாமே நம்மளும் கொடுத்துருந்தோங்க. நம்ம எந்தெந்த தலைப்பெல்லாம் தேவை நம்ம, ஏன்னா இது ரெடி பண்ணதே முழுக்க முழுக்க அந்த முந்தைய வினாத்தாள்கள் எது மாதிரிலாம் எதிர்பார்க்குறாங்க, இது மாதிரி கேட்குறாங்க, நம்ம எது மாதிரி படிக்கணும்னு சொல்லிட்டு தேவையின் அடிப்படையில் மட்டும்தாங்க இதை ரெடி பண்ணியிருந்தோம். அதே மாதிரி உரையாசிரியர்களில் உரையாசிரியர் சக்கரவர்த்தி என்று போற்றப்படும் வைமு கோபாலகிருஷ்ணமாச்சாரியார் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா உரை எழுதிய நூல் கேட்டிருந்தாங்க. இதில் கம்பராமாயணம் கொடுத்துருந்தாங்க, சிலப்பதிகாரம் கொடுத்துருந்தாங்க, திருக்குறள் கொடுத்துருந்தாங்க. அந்த இலக்கணம் தொடர்பான இது இவர் எழுதலைங்க. ஏன்னா இவர் வந்து என்னங்க இலக்கிய உரையாசிரியர். நல்லா பாருங்கள், சின்ன சின்னது இந்த நீங்கள் ஓரளவுக்கு நீங்கள் இதை வச்சு கற்றுக்கிட்டே போதுங்க. சிலபஸ் வைக்கணுங்க. நீங்கள் பாருங்கள், அழகழகாக நீங்கள் இது வந்து பார்த்தீங்கன்னா இலக்கிய உரையாசிரியர், இலக்கண உரையாசிரியர்கள், ஒரு சிலர் இலக்கியம் மற்றும் இலக்கணங்கள் இரண்டிற்கும் எழுதியுள்ளனர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு தெளிவான ஒரு பாகுபாடு, அதை தான் நான் சொல்கிறது. இப்போ அந்த சிலபஸை நீங்கள் உள்வாங்கிக்கிட்டிங்கனாவே உங்களுக்கு ஏகமாக நிறையா கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக போடலாங்க.
அதே மாதிரி இந்த இக்கால இலக்கியங்கள் இதில் பொறுத்த வரைக்கும் ஞானரதம் பாரதியார் அவர்கள். அதே மாதிரி இந்த பிரிவில் பாருங்கள், அந்த சிறுகதைகள் புதினங்களில் எந்தெந்த ஆசிரியர்கள் எவருன்னு பார்த்தீங்கன்னா சிறுகதை எழுதியிருக்காங்க, யார் புதினங்கள் எழுதியிருக்காங்க, யார் அந்த வட்டார வழக்கு, அதை யதார்த்தத்தை வெளிப்படுத்தக்கூடிய வட்டார வழக்கில் எழுதியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த புறமையில் நம்ம மேலோட்டமாக தெரிஞ்சிருந்தா கூட இது மாதிரி வினாக்களை நம்ம அடிச்சிருக்கலாங்க. இந்த இதில் பொறுத்த வரைக்கும் இதில் அம்பே அவர்கள் கேட்டிருந்தாங்க சிறுகதை பகுதிகளில். அப்போ இவர் வந்து அந்த இதில் மற்ற 4 ஆப்ஷனை குறைக்கிறத காட்டியும் சிறுகதை தொடர்பாக அந்த 2 ஆப்ஷனில் மட்டும் நம்ம கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க நம்மளுக்கு ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு. அதே மாதிரி நூல் கொடுத்துட்டு அதை ஆசிரியர் கொடுத்துருப்பாங்க. அப்போ நம்ம இது மாதிரிலாம் ரொம்ப கவனமாக பார்க்கணுங்க இந்த ஏரியாவில். ஏன்னா நம்மளுக்கு அந்த புகழ்பெற்ற ஆசிரியர் நாவல் ஆசிரியர் வேதநாயகம் பிள்ளை அவர்கள் தெரியும். ஏன்னா முதல் நூல் அவர் தான் எழுதியிருப்பார், முதல் புதினம். இதில் நம்ம பார்க்கும்போது பாருங்கள், இவர் தொடர்பான நூல்கள் ரொம்ப பட்டியல் சின்னதாக தாங்க இருக்கும். அப்போ இது மாதிரி இதெல்லாம் சிறுகதைகளை பொறுத்த வரைக்கும் நம்ம அதிகமாக கஷ்டப்படக்கூடாது. ஏன்னா நிறையா சிறுகதைகள் எழுதியிருப்பாங்க, அதில் கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அதனால் நீங்கள் புதினங்களில் மட்டும் நீங்கள் நல்லா கவனம் செலுத்துங்க. எந்தெந்த ஆசிரியர்கள் புதினங்கள் எழுதியிருக்காங்க, யார் கம்மியாக எழுதியிருக்கிறாங்க, அதனெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அதே மாதிரி இந்த தலைப்பில் ராஜா கிருஷ்ணன் அவர்களின் அந்த புதினங்கள் கேட்டிருந்தாங்க. இதில் பொறுத்த வரைக்கும் அவங்க அந்த சேற்றில் மனிதர்கள் இது கேட்டிருந்தாங்க. மற்றும் 2 நூல்கள் அந்த குறிஞ்சித்தேன், கருப்பு மணிகள் போன்ற பொருட்களை கேட்டிருந்தாங்க. அப்போ நம்ம பார்க்கும்போதெல்லாம் புதினங்கள் நம்ம தாராளமாக படிக்கலாங்க, ஏன்னா அது கம்மியாக தான் இருக்கும். அதே மாதிரி இவர்கள் பொறுத்த வரைக்கும் ராஜன் கிருஷ்ணன் அவர்கள் பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் அந்த கதைக்களத்திற்கு நேரடியாக சென்று அங்கேயே தங்கி அவர்களுடன் பழகி அதற்கு பின் நூல் எழுதி வெளியிடும் பழக்கம் இருக்குது. அப்போ இது மாதிரி இதெல்லாம் அந்த பிரச்சனைகளை மையமாக படுத்தி தான் இவர் எழுதியிருப்பான்னு சொல்லிட்டு நம்ம இந்த இதில் படித்தே பார்த்தாவே தெரியுங்க. அப்போ அது மாதிரி இதெல்லாம் இவங்க பேரை நம்ம தாராளமாக போடலாங்க. அதே மாதிரி இந்த கொங்கை தீ இது கேட்டிருந்தாங்க. ஆனால் அது வந்து சுஜாதாவோட அந்த நீண்ட நாடகம் கேட்டிருந்தாங்க. அப்போ நம்ம மற்றதெல்லாம் படித்தா தான் நம்ம அதை கொஞ்சம் ஃபில்டர் பண்ண ஈஸியாக இருக்குங்க. அதாவது இது இவருக்கு சுஜாதா எழுதியிருப்பாருன்னு தெரியாதோ இல்லையோ, நம்ம இது வந்து அவருங்க இந்திரா பார்த்தசாரதி எழுதியிருப்பார், இவர் எழுதியிருக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு நம்ம இது மாதிரி ஃபில்டர் பண்ணி நம்ம எழுதுறதுக்கும் நிறையா ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்குங்க. இதில் பாருங்கள், காண்டேகரின் மொழிபெயர்ப்புகளை மொழிபெயர்த்தவர் மராத்தி. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா மராத்தி ஆசிரியர் வந்து பார்த்திங்கன்னா காண்டேகருங்க. அது வந்து பார்த்திங்கன்னா கே ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீனிவாச்சாரியார் வந்து பார்த்திங்கன்னா அவரு தாங்க மொழிபெயர்த்திருப்பாங்க. அதனால தான் தமிழக காண்டேகர்னு சொல்லிட்டு அவங்க அழைப்பாங்க. அது மட்டும் இல்லாதுங்க, இங்கே பாருங்கள், யயாதி பாவணன் கொடுத்துட்டு இதில் மொழிபெயர்க்காத இது கிடைத்திருந்தாங்க. நம்மளுக்கு அந்த ஆசிரியர்கள் பார்க்கும்போது இந்த தொகுப்பில் பாவணன் வந்து பார்த்திங்கன்னா பர்வா என்ற கன்னட நூலை மொழிபெயர்த்திருப்பார். ஆனால் அந்த பட்டியலில் யயாதியும் கொடுத்துருந்தாங்க. இதிலே 2 வினாக்கள் மற்றும் அது மட்டும் இல்லைங்க, இந்த ஆமக்த அதாவது மூக்கு டிபி சித்தலிங்கா கேட்டிருந்தாங்க. டிபி சித்தலிங்கா கேட்டிருந்தாங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா எந்த இதோட மொழிபெயர்ப்பு சொல்லி கேட்டிருந்தாங்க. இதில் பாருங்கள், ஒரே பட்டியலில் 3 வினாக்கள் நம்மளுக்கு வந்திருக்குங்க. அதே போன்ற அடுத்த வினா ஒன்றுங்க, இந்த நவீன நாடக ஆசிரியர்களில் இதுலேயும் ஒரு பட்டியல் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி அந்த மொழிபெயர்ப்பில் பொறுத்த வரைக்கும் டிபி சித்தலிங்கா அவங்க கேட்டிருந்தாங்க. அப்போ நம்ம இருக்கிறதே பாருங்கள், அந்த பட்டியல் இதுதான் தெரிஞ்சிருச்சு. இது அடிப்படையில் தான் நம்ம எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருக்குங்க. அதே மாதிரி இலக்கண உரையாசிரியர்களில் பல வினாக்கள் கேட்டிருந்தாங்க. இதில் பாருங்கள், அந்த நிரல் படுத்து கேட்டிருந்தாங்க. இறுதி ஆசிரியர் வந்து எப்பயுமே நீங்கள் கல்லடனார் போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக பொருத்தமாக இருக்குங்க. இந்த அடிப்படையில் இந்த தேர்விலும் ஒன்று கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, இது அதாவது சொல்லதிகாரத்திற்கு அது தழுவி எழுதும்போது வந்து பார்த்திங்கன்னா அது அந்த ஆப்ஷனில் தெய்வச்சிலையார் கொடுத்துருந்தாங்க. அப்போ அந்த வினாவிற்கு தெய்வச்சிலையார் அவர்கள் வருவாங்க. அதாவது சேனாவரையரை பின்பற்றி எழுதியவர். அந்த இதுன்னு வரும்போது அவருக்கு தெய்வச்சிலையார் வருவாங்க. அதே மாதிரி இந்த உரையாசிரியர்கள் தாங்க அந்த 18 கீழ்கணக்கு நூல்கள் என்ற அந்த வழக்கை பயன்படுத்தியிருப்பாங்க. அதனால் இந்த இதுலேயும் நம்மளுக்கு வினாவானது வரப்பெற்றிருந்ததுங்க. தொல்காப்பியத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கடல் மாதிரி தாங்க இருக்கும். இதில் பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி அந்த மெய்ப்பாடுகள் வரிசையில் மருட்கை கேட்டிருந்தாங்க. இந்த மருட்கை பொறுத்த வரைக்கும் புதுமை, பெருமை, சிறுமை, ஆக்கம் இந்த அடிப்படையில் வருங்க. அதில் அந்த முதமைன்னு ஒரு இது கொடுத்துருந்தாங்க, அது வராதுங்க. அதே மாதிரி இந்த பகுதியில் பாருங்கள், யாப்பருங்கலக்காரிகை இது வந்து கட்டளை கலித்துறை பாடல்களால் ஆனது இந்த அமைப்பு கேட்டிருந்தாங்க. இது எந்த வகையால் பாடப்பட்டதுன்னு சொல்லிட்டு கட்டளை கலித்துறை வகையால் யாப்பருங்கலக்காரிகை பாடப்பட்டதுங்க, இயற்றப்பட்டது. அதே மாதிரி இது ஒரு இது கேட்டிருந்தாங்க, வெண்பா பாட்டியர் குணவீர பண்டிதர் வராருங்க. அதே மாதிரி சிதம்பர பாட்டியல் கேட்டிருந்தாங்க. சிதம்பர பாட்டியல் வந்து பரஞ்சோதி முனிவர். இந்த தமிழக வரலாறு பொறுத்த வரைக்கும் மிகுதியான வினாக்கள் கேட்டிருந்தாங்க. அந்த பல்லவர்களின் அந்த கல்வெட்டுகள் பொறிக்கப்பட்டுள்ள அந்த எழுத்துக்கள் கேட்டிருந்தாங்க.
சோழர் பரம்பரையில் ஒரு வினா கேட்டிருந்தாங்க தமிழக வரலாறு பண்பாட்டில். இதில் முதலாம் ராசாதிரேசன், இரண்டாம் ராஜராஜன், இது மாதிரி அந்த நிரல்படுத்த கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி இரண்டாம் ராஜாதி ராஜன் இதில் கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி கிருஷ்ணதேவராயர் அவருடைய தம்பி, இவருடைய தம்பி இவருக்கு பின், அதாவது அரசர்களும் அவர்களுக்கு பின் பட்டம் ஏற்றவர்கள் இந்த அடிப்படையில் கொடுத்துருக்கும் போது கிருஷ்ணதேவராயர் அவருடைய தம்பி, கிருஷ்ணதேவராயன் தம்பி அச்சுதராயன், அதற்கு பின் அரசு பொறுப்பேற்ற தம்பிங்க. இது ஒரு வினா கேட்டிருந்தாங்க. அதாவது பிறந்த மூன்றாம் மாதத்தில் அரியணை ஏறிய, பிறந்த மூன்றாம் மாதத்தில் அரியணை ஏறியவர் யாருன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. விஜயரங்க சொக்கநாதன். இது மாதிரி இந்த தலைப்பில் இதில் பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த குறிப்பிட்ட இது நம்ம சொல்லியிருந்தோங்க. அதாவது நிரல்படுத்துக அந்த மன்னர் ஒரு வரிசை, சிறப்பு பெயர்கள், அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா செயல்கள், இது எல்லாமே நம்ம சுருக்கமாக பார்த்து சொல்லியிருந்தோம். அது அடிப்படையில் தான் நிறைய வினாக்கள் வந்துருந்துச்சுங்க. அதே மாதிரி இலக்கண உரையாசிரியருங்க. இதில் பொறுத்த வரைக்கும் சேனாவரையர் சொல்லுக்கு உரை எழுதியிருப்பாருங்க. அவரை பின்பற்றி பின்னாடி உரை எழுதிய தெய்வச்சிலையார் இவர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வருங்க. அதே மாதிரி அந்த பிற்பட்ட ஆசிரியர்கள் கேட்கும்போது அந்த இதில் தொல்காப்பியத்து உரையாசிரியர்களை கல்லாடர் மிகவும் அந்த பிற்பட்ட காலத்து வருங்க. அந்த பொறுமையில் ஒரு வினா கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி இந்த இதில் தேப்பமை மொழிகள் வரலாற்று அறிஞர்கள் அந்த இதில் தேப்பமை பற்றி கேட்டிருந்தாங்க. இது வந்து காரணம் கூற்று அடிப்படையில் இது கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி இதழ்களில் நிறையா கேட்டிருந்தாங்க. அதனால் நம்ம இந்த எந்தெந்த இதெல்லாம் நம்ம கொடுத்துருக்குறோமோ கண்டிப்பாக குறைஞ்சபட்சம் அந்த கேட்கப்பட்ட இதில் தவறு இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக நம்ம இந்த வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. சரிங்க, இப்போ இன்னுமே நிறைய வினாக்கள் இது வந்து அந்த நினைவில் இருக்கிறதுனால சொன்னங்க தொகுத்து நம்ம அந்த பின்னாடி கொஷின் விட்டாட்டி இப்போ இன்னும் ஒரு வாரத்தில் இதற்கான இதை விட்டுடுவாங்க. அப்போ நம்ம அந்த வினாக்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம புத்தகத்தில் எந்தெந்த பகுதியில் இருந்துன்னு சொல்லிட்டு இன்னும் விரிவாகவே பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.